ஸ்பெசிஃபிக்கா ரெண்டு மசில்ஸ் வந்து நீங்க டார்கெட் பண்ணணும். ஒன்னு வந்து Perineal Muscles, அடுத்தது வந்து Abdominal Muscles. இந்த Perineal Muscles வந்து especially vaginal delivery, normal delivery ஆனது ரொம்பவே முக்கியம். நார்மல் டெலிவரி பாத்தீங்கன்னா அந்த Perineal Muscles தான் பயங்கரமா ஸ்ட்ரெச் ஆகி டோன் எல்லாம் லூஸ் பண்ணி ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும். அந்த பெரினியல் மசில்ஸை வந்து டைட்டன் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் Kegels Exercise சொல்லுவோம். அது வந்து மெயினா targets the pelvic floor muscles. இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ்ன்றது அந்த கர்ப்பப்பை ஆகட்டும், யூரினரி பிளாடர் ஆகட்டும், ரெக்டம் ஆகட்டும் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க மசில். அந்த மசில் வந்து நம்ம எப்படி வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண போறோம் அப்படின்னு பார்க்கலாம். சிம்பிளா சொல்லணும் இந்த Kegels Exercise எப்படி அப்படின்னா, இப்போ அர்ஜென்ட்டா யூரின் வருது, உங்களால யூரின் போக முடியலன்னா ஹோல்ட் பண்றீங்க இல்லையா, அந்த மசில்ஸ் தான் நம்ம இங்க டார்கெட் பண்றோம். அது வந்து நார்மலா ரிலாக்ஸ்டா உட்காந்து யூரின் ஹோல்ட் பண்ற மசில்ஸை வந்து டைட்டன் பண்ணுங்க. ஒரு three to five seconds hold பண்ணிட்டு அப்புறம் அப்படியே மெதுவா அந்த three to five seconds relax பண்ணுங்க. இது மாதிரி ஒரு ten to fifteen times repeat பண்ணலாம் ஒரு டைம். இது எத்தனை தடவை வேணா நீங்க பண்ணலாம், யாருக்கும் தெரிய போறது இல்லை. ஒவ்வொரு தடவை நீங்க பேபிக்கு ஃபீட் பண்ணும்போது இதை நீங்க பண்ணீங்கன்னா இன்னுமே வந்துட்டு உங்களுக்கு கரெக்டா நம்பர் ஆஃப் டைம்ஸும் சரி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாவே இருக்கும். இந்த மாதிரி பண்றதுனால அந்த மசில் ஸ்ட்ரென்தன் ஆகுது. இதனால ஃபியூச்சர்ல வர வேண்டிய அந்த Uterine Prolapse, கர்ப்பப்பை இறங்குற ப்ராப்ளம் ஆகட்டும் சரி, இல்ல Urinary Incontinence ஆகட்டும் சரி, நல்லாவே ரிடியூஸ் ஆகும். அடுத்த மசில்ஸ் பாத்தீங்கன்னா Abdominal Muscles. இது வந்து ஸ்ட்ரெச்சிங்னால, பிரெக்னன்சி பம்ப்ஸ்னால நல்லாவே லூஸ் ஆகி டோனே இல்லாம நிறைய பேருக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து அப்டாமினல் மசில்ஸை டார்கெட் பண்ணக்கூடிய எக்ஸசைஸை வந்துட்டு லேர்ன் பண்ணி ரெகுலரா கன்சிஸ்டன்டா பண்ணீங்க அப்படின்னா அந்த அப்டாமினல் மசில்ஸும் நல்லா டோன் ஆகும், மம்மி பூச்சும் நல்லாவே கம்மி. Thank you.